ஆகா, விஜய் அவர்கள் சொன்னது உண்மையாயிடும் போலயே. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால இரநூறுக்கு இரநூறுன்னு இருமாப்போட பேசிக்கிட்டு இருக்கிற கட்சிகளுக்கு நான் விடுக்கும் எச்சரிக்கை, இந்த கூட்டணி கணக்கெல்லாம் மைனஸ் ஆக போகுது அப்படின்னு அனல் தெறிக்க ஒரு பேச்சு ஒன்று பேசியிருப்பார் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் சொன்னது மாதிரியே பல சம்பவங்கள் திமுக கூட்டணி கட்சிகளில் நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்னன்னா, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சியான விடுதலை சிறுத்தைகளுடைய முக்கியமான நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், இனி பிறப்பால தமிழகத்தில் ஒருவர் முதல்வர் ஆகக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை அந்த மேடையில் வச்சிருப்பாரு. ஆதவ் அர்ஜுனாவோட இந்த ஒரு பேச்சு கூட்டணிக்குள்ள விரிசலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்க. ஆறு மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க. நீங்க என்ன என்ன சஸ்பெண்ட் பண்றது, நானே கட்சியை விட்டு போயிடுறேன்னு ஆதவ் அர்ஜுனாவும் கட்சியிலிருந்து விலகிட்டாரு. இதே மாதிரி தமிழ்நாட்டோட சில பகுதிகளில் விசிகா கட்சி கொடியை நடுவதற்கு அனுமதி மறுக்கப்படுறது, திருமாவளவனோட ஆதரவு யாருக்கு இருக்குதோ அவங்க தான் தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் அப்படின்னு விசிகா தொண்டர்கள் ஆங்காங்கே மேடைகளில் பேசுறதுன்னு திமுக விசிகா இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே அப்பப்போ சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் வருது. இப்படி இருக்கும்போது திமுகவோட மற்றொரு கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக அரசின் மீதான தன்னோட விரக்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுவும் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரியே. தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் விஜய் அவர்கள் சொன்னது என்னன்னா, தந்தை பெரியாருனுடைய அறிஞர் அண்ணாவினுடைய திராவிட கொள்கைகளை ஒரு கேடய மாதிரி முன்னிறுத்தி திராவிட மாடல் அப்படிங்கிற பேரில் இங்கே மிகப்பெரிய ஊழல் நடக்குது, அவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது பெரியார் அண்ணா அவங்களோட பேரை சொல்லி ஆட்சி நடக்குது, ஆனால் அவங்க நினச்ச மாதிரி இங்கே ஆட்சி நடக்கலை, அவர்கள் தமிழ்நாடு எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது மாதிரி தமிழ்நாடு இப்போ இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை குறிக்கிறது தான் இந்த ஒரு பேச்சு. இப்போ இதே விஷயத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரியார் நினைவு நாள் அதுவுமா முன் வச்சிருக்காங்க. அதில் அவங்க சொன்னது என்னன்னா, பெரியார் சாதிய ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக போராடின முக்கியமான தலைவர்களில் ஒருத்தர். இவர் பேரை சொல்லிக்கிட்டு இவரை தங்களோட கட்சியினுடைய அடையாளமாக முன்னிறுத்தி இத்தனை ஆண்டு காலமாக நம்மளை ஆட்சி செய்கிற திராவிட கட்சிகள் பெரியாரினுடைய கொள்கைகளை தமிழ்நாட்டில் இன்னும் நிலைநிறுத்தலை. பெரியார் அவர்கள் எந்த சாதியை அதிகமாக எதிர்த்தாரோ அதே சாதியின் பேரால் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகமான ஆணவ கொலைகள்ங்கிறது நடக்குது. இதை தடுக்கிறதுக்கு ஆணவ கொலைக்கு எதிரான தனியான சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வலுவாக முன் வச்சுட்டு வரோம். சாதிய படுகொலைகள் தமிழ்நாட்டில் நிறைய நடக்குது, அதற்கான சட்ட ஒழுங்கும் சரியாக இல்லை. கிட்டத்தட்ட சொல்லணும்னா பெரியாருடைய கொள்கைகள் தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டு வருகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை பகிரங்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பெரியார் விரும்பிய சாதியற்ற சமூகம், பெண் அடிமைத்தனம் ஒழிப்பு உள்ளிட்ட உயர்ந்த கொள்கைகளை அவரோட நினைவு நாளில் அவரை நினைவு கூறும் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முன்வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நீங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இதையெல்லாம் செய்யலை அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் பெரியாருடைய கொள்கைகளை சரியாக பின்பற்றக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அரசியல் கட்சி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன் வச்சுட்டு வராங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கணக்கு மைனஸ் ஆகிட்டு வர மாதிரி தான் தோணுது. ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுக்கு திமுக கூட முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்க, இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரியாருடைய கொள்கைகள் தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டுட்டு வருது அப்படின்ற மாதிரியான கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இது விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி பெரியார் பேரில் திராவிட மாடல்னு சொல்லி ஒரு ஆட்சி நடத்துகிறாங்க, ஆனால் அது பெரியார் சொன்ன மாதிரி நடக்கலை அப்படின்னு சொன்ன மாதிரி தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.